இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு, மிகவும் அற்பமான காரியமுதலாய் உங்களால் செய்யக்கூடாதிருக்க மற்றவைகளுக்காக நீங்கள் கவலைப்படுகிறதென்ன? லூக்கா 12:26. மிகவும் அற்பமான காரியம் முதலாய் உங்களால் செய்யக்கூடாதிருக்க மற்றவைகளுக்காக நீங்கள் கவலைப்படுகிறதென்ன? நாம் கவலை நிறைந்த உலகில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பறவைகள் நம் தலையின் மேல் பறந்தாலும் கூடு கட்டுவதற்கு நாம் அனுமதிக்காமல் இருக்கும் வரை நமக்கு பாதுகாப்பு உண்டு. கவலையும் அதை போன்றதே. நம் மனதிலே கவலை நிரப்பும் போது நாம் ஆண்டவரை துதிக்கவோ வேதத்தை வாசிக்கவோ முடியாது. நடக்காத காரியங்களை குறித்து இப்படி நடந்துவிடுமோ என்று அடிக்கடி நாம் கவலைப்படுகிறோம். நடந்து முடிந்த காரியங்களை குறித்து இப்படி நடந்துவிட்டதே என்று நினைத்து நினைத்து கவலைப்படுகிறோம். நாம் கவலைப்படுவதற்கான காரணங்கள் பல இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள் என்று இயேசு கூறின கட்டளைகளின்படியே நாம் ஜீவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படியானால் ஆண்டவரே, உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவதற்காக நான் கவலைப்படாமல் இருக்க எனக்கு கிருபை தாரும் என்று நாம் ஜெபிப்போம். கவலைகளை ஆண்டவர் மேல் வைத்துவிட்டு நம்முடைய மனதை வேத வசனங்களிலே கவனம் செலுத்த பிரயாசப்படுவோம். ஒரு நீர்மூழ்கி கப்பல் புதிதாக செய்ததை சோதனை பண்ணுவதற்காக கடல் மட்டத்தின் அடியிலேயே ஒரு நாள் முழுவதும் நிற்க பண்ணினார்கள். பின் ஒரு துறைமுகத்திற்கு வரும்படி கூறினார்கள். அப்பொழுது அந்த கேப்டனிடம், நேற்று இரவு புயல் காற்று அடித்தது, அலைகள் பல அடி உயரமாக எழுந்தது, எப்படி சமாளித்தீர்கள் என்று துறைமுகத்திலிருந்த ஒருவர் கேட்டார். அதற்கு அந்த கேப்டன், நேற்று புயலா? எனக்கு ஒன்றுமே தெரியாது, நாங்கள் கடலின் அடிமட்டத்திலே அமைதலாக இருந்தோம் என்றாராம். கடலிலே அலைகள் எழும்பி காற்று அடித்தாலும் கடலின் அடித்தளம் அமைதியாகத்தான் இருந்தது, அலையே இல்லை என்றாராம். அதுபோல நம் வாழ்விலும் நம்முடைய சிந்தை பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்திருக்கும் போது நம்முடைய மனதிலும் ஒருவரும் கொடுக்க முடியாத, ஒருவரும் எடுக்கவும் முடியாத தேவ சமாதானம் நம்மை ஆளுகை செய்யும். நீர்மூழ்கி கப்பல் கடலுக்குள் இருந்தது போல ஆண்டவருக்குள் நாம் இருக்கும் வரை நமக்கு சமாதானம் இருக்கும். நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் என்று இயேசு மலை பிரசங்கத்திலே கூறினார். பிலிப்பியர் 4:6-7 வசனங்களின்படி நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லா கவலைகளையும் ஆண்டவரிடத்திலே தெரியப்படுத்தும் போது தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தையும் சிந்தையையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நாம் ஆண்டவரை பிரியப்படுத்துகிறதிலே கவனம் செலுத்தும் போது வேதத்தை வாசிக்க ஜெபம் செய்ய ஆரம்பிப்போம். வேதத்தை நேசித்து நாம் வாசிக்கும் போதே நமக்கு மிகுந்த சமாதானம் இருக்கும்.
தேவ சமாதானம் இருக்கும் போது நம் உள்ளத்திலே கவலை இருக்காது. கவலை இருக்கும் போது நம் உள்ளத்திலே சமாதானம் இருக்காது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். வேத வசனமே சத்தியம். வேத வசனத்தை அறிய அறிய நமக்கு கவலையிலிருந்து, பயத்திலிருந்து, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்தும் விடுதலை கிடைக்கும். கவலைப்படுகிற நேரத்திலே வேத வசனத்தை வாசிப்போம். கவலைகளை ஆண்டவர் மேல் நாம் வைத்து விடுவோம். தேவ சமாதானம் நம் சிந்தையை ஆள நம்மை ஆண்டவருடைய கரங்களிலே அர்ப்பணிப்போம். மிகவும் அற்பமான காரியமுதலாய் உங்களால் செய்யக்கூடாதிருக்க மற்றவைகளுக்காக நீங்கள் கவலைப்படுகிறதென்ன? ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லா கவலைகளையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்திவிட்டு தேவ சமாதானத்தோடு வாழ்வதற்கு எங்களுக்கு கற்றுத்தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. வீணாக கவலைப்பட்டு எங்களுடைய நேரத்தை நாங்கள் செலவிடாதபடிக்கு ஆண்டவரை பிரியப்படுத்துகிறதிலே கவனம் செலுத்த, அதிகமாக வேதத்தை வாசிக்க, ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.